சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் திருநாவுக்கரசரின் திருத்தாண்டகம் திருவாரூர் பதிகம் காண்போம். இடர்கெடுமாறு எண்ணுதியேல் நெஞ்சே நீவா, ஈண்டொளி சேர் கங்கை சடையர் என்றும் சுடரொளியா உள்விளங்கு சோதி என்றும் தூநீறு சேர்ந்திலங்கும் தோளா என்றும் கடல் விடம் அது உண்டிருண்ட கண்டா என்றும் கலைமான் மறியேந்தும் கையா என்றும் அடல் விடையாய் ஆரமுதே ஆதி என்றும் ஆரூரா என்றென்றே அலரா நில்லே. நெஞ்சகமே, நீ அனைத்து துன்பங்களிலும் மிக பெரிய துன்பமான பிறவித் துன்பத்தை நீக்கிக் கொள்ள ஆசைப்படுவாயால் என்னிடம் வா, நான் உனக்கு அதற்குரிய வழியினை காட்டுகிறேன். மிகுந்த ஒளி வீசும் செஞ்சடையில் கங்கையை அணிந்தவனே என்றும், ஞான ஒளியாய் அனைவரது உள்ளத்திலும் மிளிரும் சோதி என்றும், திருநீர் அணிந்த ஒளிரும் தோள்களை உடையவனே என்றும், பாற்கடலில் எழுந்த நஞ்சினை உண்டதால் கரிய நிறமடைந்த கழுத்தினை உடையவனே என்றும், மான்கன்றினை ஏந்திய கையனே என்றும், ஆற்றல் மிக்க காளையினை வாகனமாக உடைய இறைவனே என்றும், கிடத்தற்கரிய அமுதமே என்றும், அனைவருக்கும் மூத்தவனே என்றும், ஆரூரனே என்றும் அவனது புகழினையும் ஆற்றலையும் உணர்த்தும் திருநாமங்களை உரத்த குரலில் சொல்லி அவனை பலகாலும் அழைப்பாயாக.